பூமாரி, அந்த பொண்ணு யாரு? எந்த பொண்ணு அஞ்சலி? இப்படி மொட்டையா? அந்த பொண்ணு யாருன்னா அதுக்கு பேர் இல்லையா? அதுக்கு பேர் தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? அதான் சஞ்சய் கூப்பிட வரையில நீ ஒரு பொண்ணோட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னானே, அதான் அந்த பொண்ணு யாரு? நீ என்கிட்ட கூட சொல்லல. ஓ, மாலினிய கேக்குறியா? அது மாலினியோ கூலினியோ அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. அந்த பொண்ணு இப்ப யாரு? ஆக்சுவலி அங்க சஞ்சயும் சந்தோஷம் இருந்ததுனால என்னால எதுவும் சொல்ல முடியல. அந்த பொண்ணு வந்துட்டு மாலினி வந்துட்டு மேஜிக் ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணு. என்ன, உன் மேஜிக் ஸ்கூல்ல இருக்கிற பொண்ணா? ஏன் அந்த பொண்ணு எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? ஆமாண்டி, மேஜிக் ஸ்கூல்ல இருந்த பொண்ணு தான். அவளுக்கு அங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. சோ அதனால தான் சரி நம்ம பூமியில கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தேன். என்ன பிரச்சனை அப்படி இருக்க போகுது? அதான் உன் மேஜிக் ஸ்கூல்ல நிறைய சார்லாம் இருக்காங்க. அதுலயே அந்த பெரிய சாரு சூப்பரா மேஜிக் பண்ணுவாங்க. எல் என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க பாத்துக்குவாங்கன்னு. இங்க பாரு அஞ்சலி, ஆக்சுவலி ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். அந்த சார் என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துப்பாங்க. ஆனா மேஜிக் ஸ்கூல்ல என்னோட பங்கும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நானும் மேஜிக் ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? சோ சரி ஓகே, என்னமோ போ, உன் விருப்பம் தான்.
பூமாரி,
வா மாலினி. அஞ்சலி, இவதான் மாலினி.
என்ன பூமாரி நம்ம கிட்ட சொன்னா யார்கிட்டயும் ஸ்கூலை பற்றிலாம் எதுவும் பேசாதோ, மேஜிக் பற்றிலாம் எதுவும் பேசாதேன்னு இப்போ இவங்க கிட்ட மட்டும் பேசிக்கிட்டு இருக்கா, என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒரு வேளை சும்மா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாளோ, இருக்கலாம். நமக்கு எதுக்கு?
ஓ hi mall. Mala, Malini, short form mall. ஓஹோ, ஓகே ஓகே. மாலினி, இவ பேர் அஞ்சலி. இவ என்னோட சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு. அண்ட் இவளுக்கு எல்லாம் தெரியும் நம்ம மேஜிக் ஸ்கூல் பத்தி, மேஜிக்க பத்தி எல்லாம் தெரியும்.
ஓ, மேஜிக் பண்ணுவீங்களாக்கா நீங்கள்? சூப்பர்க்கா, செம்ம.
ஏ, நான் மேஜிக்லாம் பண்ண மாட்டேமா. உங்களை பத்தி எனக்கு விஷயம் பூமாரி எப்பவுமே சொல்லுவா. சோ அத தெரியும்ன்றா. ஆமா மாலினி, இப்படி போட்டு கத்திக்கிட்டு இருக்காத.
சாரி பூமாரி, சாரி பூமாரி.
சரி ஓகே, நீ கிளம்பு வீட்டுக்கு, நான் பாத்துக்கறேன். ஓகேவா? நாளைக்கு வரையில மேஜிக் ஸ்டிக் எடுத்து வந்துடு, மறந்துடாத.
ஆ ஓகே பூமாரி, பாய் அஞ்சலி அக்கா.
ஆ ஓகேடா. ஆ மாலினி, உன்கிட்ட ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
என்னது பூமாரி?
எங்க அக்காவுக்கு மேரேஜ் வச்சிருக்கோம். நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல மேரேஜ். சோ கண்டிப்பா நீ அதுக்கு வரணும்.
நம்ம அக்கா கல்யாணத்துக்கு நான் வராமலா? கண்டிப்பாக வரேன், சரியா?
சரி ஓகே, நீ கிளம்பு.
Okay, bye bye.
பாய். நல்ல பொண்ணா இருக்காளே மால். நல்ல பொண்ணுதான், அதோட சென்டிமெண்ட் கேர்ளும். யாராவது ஏதாவது சென்டிமெண்டா பேசிட்டா போதும், அவ்வளவுதான் இவ. அதுக்காக நானே பூமிக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் அவளை. பட் சென்டிமெண்டால இப்போ இங்க என்ன நடக்க போகுது? காத்தவராயனோட தங்கச்சிடி இவ. ஏய், என்ன பூமாரி, ஷாக் மேல ஷாக்கா கொடுத்துக்கிட்டே இருக்க? இது ஏன்டி இவ்ளோ பெரிய ஷாக்கா பாக்குற? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. காத்தவராயனோட தங்கச்சி. ஆனா இவளுக்கு காத்தவராயனோட செயல்லாம் பிடிக்காம போய் அவன்கிட்ட பேசுறதே கிடையாது. இப்போ அவன் மறுபடியும் என் தங்கச்சி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இருக்கானோன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால இவளை கொஞ்சம் பாதுகாக்கணும். இவன் அவன் வந்துட்டு ஏதாவது சென்டிமெண்டா பேசினானா அவ போயிடுவா. ஸோ அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால தான் இவளை நான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன். நல்ல வேலை செஞ்ச பூமாரி. ம், ஆமாண்டி. சரி, ஓகே, நான் கிளம்புறேன். அப்படியே இன்னைக்கு அண்ணன் வரமாட்டாங்க. ஸோ பஸ்ல போகணும். ஸோ நான் பஸ்ல போகணும். சரி, ஓகே, நான் கிளம்புறேன்டி. நாளைக்கு வேற நாங்க காலைல பத்திரிக்கை எடுக்க போறோம் கல்யாணத்துக்கு. ஸோ கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பேன். அடுத்த நாள் pre wedding photo shoot. So ரெண்டு நாள் எப்படி வர போறேன்னு தெரியல, பார்க்கணும். சூப்பர், நீ ரெண்டு நாள் லீவ் போட்டு இதெல்லாம் பொறுமையா உட்காந்து பாரு. ஞாயிற்றுக்கிழமை தானே மேரேஜ். ஸோ அப்போ நீ மூணாவது நாள் லீவ் போடுற மாதிரி இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை நமக்கு காலேஜே லீவ் தானே. ம், ஆமாண்டி, பார்க்கணும். சரி, ஓகே, நான் கிளம்புறேன். பாய். ஆ, பாய் பூமாரி.